ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வா. இயேசுவில் பிரியமுள்ள பாசத்திற்குரிய இறை மக்களை, ஒவ்வொரு நாளும் கடவுளுடைய அழைப்பு தான் திருப்பலி. இந்த திருப்பலியில் இறைவனுடைய வார்த்தை நமக்கு வாழ்வியலோடு தொடர்புடைய, gets connected in our both mind, heart and soul and body இல்லையா? வாழ்வியலோடு தொடர்புடையதான் கடவுளுடைய வார்த்தை. இதை சிந்திப்பதும் அசைப்படுவதும் செயல்படுத்த முனைகின்ற போதுதான் இறை வார்த்தைக்கு நாம் உயிர் கொடுக்கணும். அதனால தான் ஆண்டவருடைய அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு என்று சொல்லுகிறோம். இன்றைய நாளுடைய இறை வார்த்தை நம்முடைய வாழ்வியலோடு தொடர்பு ஏற்படுத்துகிறதா சிந்திப்போம். ஜான் லாரன்ஸ் ஒரு ஆங்கில எழுத்தாளர். அவர் எழுதிய புத்தகம் இருக்கிறது, டவுன் டு எர்த் என்கின்ற ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தில் ஒரு செய்தி அவர் குறிப்பிடுகிறார். என்ன செய்தி என்றால், சிசிலி என்கின்ற நாட்டிலே மெஸ்னியா என்கின்ற ஒரு நகர். அந்த நகரில் வாழ்ந்த மக்கள் கடவுளை நம்பவில்லை. கடவுளை நம்பாமல், அது மட்டுமல்ல, ஒழுக்கக்கேடோடும் இருக்கிறார்கள், ஒழுக்கத்துக்கு எதிராகவும் இருக்கிறார்கள். ஒரு கட்டத்தில் கடவுளை கேலியும் செய்கிறார்கள். அதாவது 1908ஆம் ஆண்டு டிசம்பர் 25ஆம் நாள் ஒரு பத்திரிகையில் கேலி சித்திரங்கள் வெளிவருகின்றன. கடவுளை முடிந்தால் இந்த நகரை நிலநடுக்கத்தால் அழிய செய்யும், முடிந்தால் இந்த மெஸ்னியா நகர் நிலநடுக்கத்தால் அழிய செய்யும் என்று அவ்வளவு ஒரு மமதையோடு கேலி சித்திரங்கள் வெளிவருகின்றன. வெளிவந்தது டிசம்பர் 25 1908. நடந்து வெளிவந்த மூன்றாவது நாள் நிலநடுக்கம் வருகிறது. 84,000 பேர் அப்படியே கொத்து கொத்தாக இறக்கிறார்கள். ஒன்று, கடவுளை நம்பாததனால் கிடைத்த தண்டனை, கடவுளையே கேலி செய்ததால் வந்த தண்டனை. ஆக அன்புக்குரியவர்களே, இன்றைய நாளுடைய முதல் வாசகம் ரொம்ப அழகான ஒரு செய்தி. அதாவது பாவத்திற்கு நாம் அடிமையாக இருந்தோம் என்றால் என்ன கிடைக்கும், கடவுளுக்கு அடிமையாக இருந்தால் என்னதான் கிடைக்கும். வாழ்வியலோடு அழகான தொடர்பு. புனித பவுல் அவ்வளவு அழகாக ரோமையருக்கு எழுதிய புத்தகத்தில் அவ்வளவு அழகாக சொல்லுகிறார். பாவத்திற்கு நாம் அடிமையாக இருந்தால் அதனுடைய கூலி மரணம். பாவத்திற்கு நாம் அடிமையாக இருந்தால் சம்பளம் மரணம் என்கிறார். அதே கடவுளுக்கு நாம் அடிமையாக இருந்தால், if at all you are slave to God, then you will get a eternal life என்கிறார். இந்த நாளுடைய முதல் வாசகம், கடவுளுக்கு நாம் அடிமையாக இருந்தால் முடிவில்லாத வாழ்வு என்கிறார். பாவத்திற்கு நாம் அடிமை இருந்தால் அது மரணம் என்கிறார். ஆக நாம் யாருக்கு எதற்கு நாம் அடிமைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கோம்? பாவத்திற்கா அல்லது நம்மை படைத்த வாழ்வு கொடுக்கின்ற இறைவனுக்கு? அதை தான் இன்னும் அழகாக இன்றைய நாளுடைய நற்செய்தெல்லாம் கிளாசிக்கலான பகுதி, புரிந்து கொள்வதே மிகப்பெரிய ஒரு அபாரமான சக்தி வேணும். மண்ணுலகில் தீ மூட்ட வந்தேன் என்கிறார். I just came to set on fire என்கிறார் இல்லையா? தீ மூட்டவே வந்தேன். அப்படி என்றால் தீர்ப்பளிக்கவே வருகிறேன். எது சரி எது தவறு என்று அதை நான் தீர்ப்பிடுக வருகிறேன் என்கிறார். I just came to set on fire. ஆகல சாதாரணமாக இருப்பதல்ல. உண்மையாக சீடத்துவம் என்பது சாதாரணமாக இருப்பதல்ல. தினசரி திருப்பலிக்கு வருவதும் செல்வதும் அல்ல. நம்முடைய வாழ்வு சீடத்துவமாக வாழ்ந்து காட்டுவது. இன்னும் பாருங்க, அதிகமாக சொல்லுகிறார், நான் பெற வேண்டிய திருமுழுக்கு ஒன்று உண்டு என்கிறார். Still I have to receive the one more baptism என்கிறார். What is that baptism? இல்லை, ஆண்டவருடைய அழகான செய்தி. நான் பெற வேண்டிய திருமுழுக்கு ஒன்று. விவிலியத்தில் மூன்று வகையான திருமுழுக்கை பற்றி சொல்வார்கள். ஒன்று தண்ணீரால் பெறக்கூடிய திருமுழுக்கு, the baptism of water. இரண்டாவது ஆவியால் திருமுழுக்கு, the baptism of the spirit. மூன்றாவது the baptism of the blood, இரத்தத்தினால் திருமுழுக்கு. நான் பெற வேண்டிய திருமுழுக்கு என்றால் துன்பம், சிலுவை, துயரம், வேதனை இவற்றின் வழியாக மீட்பு. ஆக நம்முடைய வாழ்க்கை அதுதான். போராட்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், சிலுவைகள் வழியாக நாம் வாழ்ந்து காட்ட வேண்டிய நிலை. மூன்றாவது வாக்கியம் இந்த நாளுடைய நற்செய்தி, அமைதி ஏற்படுத்த வந்தேன் இல்லை, நான் பிளவையே உண்டாக்க வந்தேன் என்கிறார். அப்படி என்றால் என்ன? அமைதி ஏற்படுத்துவோர் கடவுளின் மக்கள் எனப்படுவோர் என்று சொன்ன ஆண்டவர், நான் அமைதி ஏற்படுத்த வந்தேன் இல்லையே, பிளவை. அமைதி இரண்டு வகைப்படும். ஒன்று காம்ப்ரமைஸ்னால் வரக்கூடிய அமைதி. ரெண்டு பேருக்கு சண்டை வந்தால் பயமுறுத்தி அமைதியாரு, அங்கே உண்மையான அமைதி இருக்காது. சும்மா ஒரு பயமுறுத்தி ஒரு தண்டனை நிமித்தமாக கோர்ட்டு தரக்கூடிய ஒரு பயம், கோர்ட்டு தரக்கூடிய தண்டனை எக்ஸாம்பிள். இன்னொரு அமைதி என்பது நீதியின்பால் நாம் நிலைப்பாடு எடுக்கின்ற பொழுது, அதான் இயேசு செய்தார். ஆக சமரசத்தினால் ஆண்டவர் கொண்டு வந்த அமைதி அல்ல, நீதியின்பால், ஏழைகளின்பால், வறியவர்களின்பால் எடுத்த நிலைப்பாட்டின் வழியாக இறுதி வரை வரக்கூடிய அமைதி. ஆக எப்படிப்பட்ட வாழ்வாக நம்முடைய வாழ்வெல்லாம் இருக்கிறது என்றெல்லாம் சிந்தித்து ஆண்டவரோடு இணைந்த வாழ்வு இனிமையான வாழ்வாக நம்முடைய வாழ்வெல்லாம் அமைய நம்முடைய இறை வார்த்தை இன்றைய நாள் அசைப்படுவோம். பாவத்திற்கு அடிமை என்றால் அதனுடைய சம்பளம் மரணம். கடவுளுக்கு தான் என் வாழ்க்கை என்றால் இணைந்த வாழ்வு இனிமையான வாழ்வாக அமையும் என்ற சிந்தனையோடு இந்த நாளை நாம் தொடர்வோம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.